எல்லா நாமத்திற்கும் மேலானவர், எல்லா மகிமைக்கும் நீ பாத்திரர். எல்லா நாமத்திற்கும் மேலானவர், எல்லா மகிமைக்கும் நீ பாத்திரர். உம்மை போல் வேறு தெய்வமில்லை, உம்மை போல் வேறு தெய்வமில்லை, உம்மை போல் வேறு தெய்வமில்லை. சொல்லுவோம், உம்மை போல் வேறு தெய்வமில்லை. பாத்திரர் நீரே, பாத்திரர் நீரே, இயேசுவே நீர் பாத்திரரே. எல்லாரும் சேர்ந்து ஒரு குரலை ஆராதிப்போமா? பாத்திரரே, எங்களை நிலை நிற்க செய்கிறவரே, நீர் பாத்திரரே, பாத்திரரே, பாத்திரர். ஓ ரலபஷகதியந்தலரா. உம்முடைய மகிமையின் பிரசன்னம், தேவ மகிமையின் பிரசன்னம். பாத்திரர், என் நாமத்தை பிரஸ்தாப பண்ணுகிற இடத்தில நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீங்களப்பா. உம்முடைய மகிமையின் பிரசன்னம், ஆசீர்வதிக்கிற கரம் ஓ ரலபகலயந்தலா எங்கள் மேல் அமரட்டும் அப்பா. நீர் பாத்திரரே, உம்மை போல் வேறு தெய்வமில்லை, உம்மை போல் வேறு தெய்வமில்லை, உம்மை போல் வேறு, உம்மை போல யாரும் இல்லப்பா, தெய்வமில்லை. பாத்திரர் நீரே இயேசுவே.
எல்லாரும் எல்லாரும் ஏக மனதோடு, ஒரே மனதோடு. ஓ, இந்த நாளில் ஒரு பெரிய மகிமை. ஓ ஷகடரயந்தலா, இருளை வெளிச்சமாய் மாற்றுகிறவரே, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கிற தேவனே, இந்த வேளையில ஒவ்வொரு மேலும் உம்முடைய மகிமை பிரசன்னம் இறங்கி வரட்டும் அப்பா. உம்முடைய ஷெக்கினா மகிமை, உம்முடைய வல்லமை பாத்திர. அவர் நாமம் எல் ஷடாய், அவர் நாமம் எல் ஷடாய். அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், பாத்திரர். Yes, Lord, we praise you. பாத்திரரே, பாத்திரர் நீரே, பாத்திரர் இயேசுவே, நீர் பாத்திரரே. நீர் பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. நீர் பெரியவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. நீர் பெரியவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. துதிக்கு பாத்திரர் மகிமை உமக்கே, எங்கள் கரங்களை உயர்த்தி உம்மை என்றும் ஆராதிப்போம். துதிக்கு பாத்திரர் மகிமை உமக்கே, எங்கள் கரங்களை உயர்த்தி உங்க சத்தம். நீர் பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை. ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவரே, அற்புதம் செய்கிற உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. இயேசு இந்த பூமியில வந்தபோது அநேக அற்புதங்களை செய்தார். உம்மை போல யாரும் இல்லை, நீர் பெரியவர். ஓ அவர் அற்புதமானவர், அதிசயமானவர். சிறையிருப்பை மாற்ற வந்தார், விடுதலையாக்க வந்தார், கட்டுண்டவர்களை விடுதலையாக்க வந்தார். இன்றைக்கு கட்டுகள் இருக்கிறதா? சாபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஒரு பெரிய விடுதலை, பெரிய ஒரு வெளிச்சம். அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் திறக்கப்படுவதாக. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, உம்மை போல யாரும் இல்லப்பா. ஒருவராய் அற்புதம் செய்கிற தேவனே, யாரும் இல்லை. நீர் பெரியவர், நீர் பெரியவர், உம்மை போல யாரும் இல்லை. முப்பத்தெட்டு வருஷமாய் இருந்த பலவீனத்தை மாற்றினாரே செய்தவர், உம்மை போல யாரும் இல்லை. மரித்து போன லாசருவை நான்கு நாட்கு பிறகு மீண்டுமாய் உயிரோடு எழுப்பினவர் இல்லை. நீர் பெரியவர், நீர் பெரியவர், அற்புதங்களை செய்கிறவரே. ஓ ரபதராயந்த போல யாரும் இல்லை. நீர் பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை. உம்மை போல யாரும் இல்லை. அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா.